மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். மனதை வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். எண்ணங்கள் என்பது மனதின் மொழி. விஞ்ஞானம் மற்றும் மெஞ்ஞானம் இவை இரண்டுக்குமே விதையாக இருப்பது எண்ணங்களே. இன்று நாம் இந்த நிகழ்ச்சியில் மனம் என்றால் என்ன, மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்க்க உள்ளோம். இதை பற்றி விரிவாக விளக்குவதற்காக இங்கு வந்துள்ளார் பிரம்மா குமாரர் சகோதரர் டாக்டர் bk pandiamani அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். மேலும் பிரம்மா குமாரிகள் இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் டைரக்டராக இருக்கிறார். மேலும் யோகாவில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பில் அவரை அன்போடு வரவேற்கின்றேன்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், மனதிலிருந்து எண்ணங்கள் எடுக்கிறது. மனதை சிலர் குரங்கு என்கிறார்கள், சிலர் கட்டுக்கடங்காத குதிரை என்கிறார்கள். மனம் ஒரு குரங்கா அல்லது குதிரையா? மனம் என்றால் என்ன? இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்டீங்க. மனதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கான இந்த கேள்வி. இந்த மனதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முதலில் உயிரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. ஏனென்றால் எப்படி நமது உடலிலே ஒவ்வொரு இந்திரியங்களும் இருக்கின்றனவோ இவை அனைத்தும் இணைந்துதான் இந்த உடலாக கருதப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த மனம் என்பது கூட எதில் அடங்கி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்காக உயிரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக ஆகின்றது. உதாரணமாக நாம் ஒரு நாளில் பல ஆயிரக்கணக்கான முறை நான் மற்றும் எனது என்ற இரண்டு வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த நான் என்பது என்னை குறிக்கின்றது, எனது என்பது எனது கட்டுப்பாட்டில் உள்ளதை குறிக்கின்றது. உதாரணமாக என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம் என்று நான் கூறுவேனே தவிர நான் குடும்பம் அல்லது நான் வீடு என்று நான் கூற மாட்டேன். அதே போன்று இது என்னுடைய கைகள், இது என்னுடைய கால்கள், இது என்னுடைய உடம்பு என்று கூறுகின்றேன். ஆக என்னுடைய உடம்பு என்று கூறும்பொழுது நான் என்பது தனியாக ஆகிவிடுகின்றது. ஆக இந்த நான் என்று கூறுவது எது? இதைத்தான் நாம் ஆன்மீகத்தில் ஆத்மா என்று கூறுகின்றோம், நடைமுறை வாழ்க்கையில் உயிர் என்று கூறுகின்றோம். உயிரற்ற உடல் எந்த காரியங்களையும் செய்ய இயலாது. ஆகவே காரியங்களை செய்வது அனைத்தும் இந்த உயிரே ஆகும். நாம் நடைமுறை வாழ்க்கையில் நினைக்கின்றோம், கண்கள் பார்க்கின்றன, காதுகள் கேட்கின்றன, வாய் பேசுகின்றது என்று. ஆனால் கண்கள் பார்ப்பதல்ல, உயிரானது கண்கள் மூலமாக பார்க்கின்றது. பார்ப்பதற்கு இந்த கருவியாக கண்களை பயன்படுத்துகின்றது. அதே போன்று கேட்பதற்கு காதுகளை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றது. ஆக கேட்பது என்றால் காதுகள் அல்ல, அவை உயிர் என்று தான் நாம் கூற வேண்டும். அதுவே சரியானதாகும். ஆக அந்த உயிரை பற்றி நாம் ஏன் இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உயிரானது மூன்று விஷயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. ஒன்று மனம், இரண்டாவது புத்தி, மூன்றாவது சம்ஸ்காரம். இந்த மூன்றை இணைந்த ஒன்றைத்தான் நாம் உயிர் என்று கூறுகின்றோம். ஆக எப்படி இந்த உடலிலே ஒவ்வொரு உறுப்புகளும் அதற்கென்ற இடத்தில் இருக்கின்றதோ அதே போன்ற இந்த உயிர் கூட இந்த உடலில் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இரண்டு கண்களுக்கும் பின்னால் அமைந்திருக்கின்றது. அதாவது மூளையில் ஹைப்போதலாமஸ் என்று கூறப்படுகின்ற அந்த இடத்தில்தான் இருந்து செயலாற்றுகின்றது.
இதன் அடையாளமாகத்தான் நாம் பொட்டு வைக்கின்றோம், திலகம் வைக்கின்றோம் அந்த நெற்றியின் மத்தியிலே. ஆக நாம் ஒவ்வொருவரும் கூட இந்த உடலில் அந்த இடத்தில்தான் வசிக்கின்றோம். ஆக நான் என்பது இந்த உடலிலிருந்து வேறுபட்ட ஒரு ஆத்மா அல்லது உயிர் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக உயிர் எவ்வாறு செயலாற்றுகின்றது, அதில் ஒரு பங்காக முக்கிய பங்கு வகிப்பதுதான் இந்த மனமாகும். ஏற்கனவே நான் கூறியபடி மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரம் என்ற மூன்று சக்தியில் இணைந்ததுதான் இந்த உயிர். அந்த உயிரில் ஒரு பங்குதான் மனமாகும். இந்த மனதை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது பலவிதமான அதிசயமான விஷயங்களை நாம் நமது வாழ்க்கையில் செய்துவிட முடியும். ஏனென்றால் நீங்களே கூட கூறினீர்கள், மனதை குரங்கென்றும் மனதை ஒரு கட்டுக்கடங்காத குதிரை என்றும் கூறுகின்றார்கள் என்று. இது காற்றை போல் வேகமாக செல்லக்கூடியது. உதாரணமாக ஒரு வினாடியில் ஒரு சில நிமிடங்கள் கூட நாம் ஒரே நிலத்தில் ஒரே எண்ணங்களில் இருக்க முடிவதில்லை. இந்த எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன, நம்மளுடைய உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன, நம்மளுடைய கருத்துக்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன, ஒவ்வொன்றும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆக இந்த மனமானது எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே ஒழிய அவற்றை நம்மால் மாற்றிவிட முடியாது. ஆகவேதான் இதை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு ஆன்மீக ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. உதாரணமாக மனதை பற்றி கூறும்போது குரங்கு என்று கூறுகின்றோம். ஏன் குரங்கு என்று கூறுகின்றோம்? ஏனென்றால் குரங்கு எப்பொழுதும் தாவிக்கொண்டே இருக்கின்றது, ஒரு இடத்தில் இருப்பதில்லை. அதே போன்று இந்த மனதும் தாவிக்கொண்டேதான் இருக்கின்றது. இப்பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். குரங்கு ஏன் தாவிக்கொண்டே இருக்கின்றது, ஒரு இடத்தில் இருப்பதில்லை? அதனுடைய காரணம் என்னவென்றால் அதற்கென்று ஒரு வீடு கிடையாது. மற்ற உயிரினங்கள் அனைத்திற்கும் புழு பூச்சிகளுக்கு கூட ஒவ்வொரு இடம் என்பது உண்டு, தனக்கென்று வீடு ஒன்று உண்டு. ஆனால் இந்த குரங்குக்கு வீடு கட்டி கொடுத்தால் கூட அதை பிரித்து எறிந்துவிடும். ஆகவேதான் அது தாவிக்கொண்டே இருக்கின்றது. ஆகவே நமது மனதை கூட தாவிக்கொண்டே இருக்கின்ற மனதை நாம் நிலைநிறுத்துவதற்கு ஆன்மீக ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக ஆகின்றது. குதிரை போன்று இது ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் என்னை கேட்டீர்களானால் இந்த மனம் என்பதை ஒரு குழந்தை என்றுதான் கூறுவேன். எப்படி ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது தெரியாதோ, செய்யலாமோ செய்யக்கூடாதோ என்பது தெரியாதோ, அதே போன்றுதான் இந்த மனதிற்கும் தீர்மானிக்கக்கூடிய அல்லது கண்டுபிடிக்கக்கூடிய இரண்டு சக்திகளும் கிடையாது. ஆகவே மன்னங் மனமானது அதனுடைய ஓட்டத்திலேயே தான் சென்று கொண்டு இருக்கின்றது. அது எங்கே ஆரம்பிக்கின்றது, எங்கே சென்று அடைகின்றது என்று யாராலும் கூற முடியாது.
உதாரணமாக, நாம் நினைக்கின்ற எண்ணங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட அது முடியும் பொழுது வேறு எங்கேயோ சென்று விடுகின்றது. நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கூட அந்த எண்ணோட்டமானது தன்னுடைய வழி தடங்கல்களை மாற்றிக்கொண்டே செல்லுகின்றது. ஆகவேதான் மனதை வென்றார் உலகை வென்றார் என்று கூறுகின்றார்கள். மனதை வெல்வது என்பது அவ்வளவு கடினமான ஒன்று. ஆக அந்த மனமானது எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே மட்டும்தான் அதை நாம் நமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள முடியும். மேலும் எப்படி அதை நாம் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் மனம் என்பது இந்த ஆத்மாவினுடைய ஒரு செயல்பாடாகும். இந்த செயல்பாடை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அதற்றின் மீது நாம் ஒரு அதிகாரத்தை செலுத்த முடிகின்றது. ஒவ்வொரு மனிதர்களும் கூட ஒவ்வொரு வினாடியும் கூட ஏதாவது ஒரு எண்ணங்களை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள்தான் பொறுப்பாளர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் இது ஏதோ மனதில் ஒரு எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது, அதற்கு நான் பொறுப்பல்ல என்று நாம் நினைக்கின்ற ஒரு காரணத்தினால்தான் அதை நாம் நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான எந்த முயற்சியும் நாம் செய்வதில்லை. ஆகவேதான் மனதை பற்றி அறிந்து கொள்வதற்கு கூட நாம் மனதையே பயன்படுத்த வேண்டியிருக்கின்றது. இதுதான் இங்கு ஒரு அதிசயமான விஷயமாகும். ஆக மனம் என்பது உயிரின் ஒரு பகுதியாகும். மனம் என்பது ஒரு செயல் ஆக்கமாகும், ஒரு ஊக்கமாகும். அது நமது உயிரை எப்பொழுதும் உயிர்ப்புள்ளதாக செய்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் எப்பொழுது உயிர்ப்புள்ள இந்த உயிர் இந்த உடலை விட்டு சென்று விடுமோ அப்பொழுதுதான் இந்த உடல் ஜடமாக ஆகிவிடுகின்றது. ஆகவே மனதை நாம் குறை கூறுவதற்கு பதிலாக, அதை குரங்கு என்று கூறுவதற்கு பதிலாக குழந்தை என்று நாம் கருதுவதின் மூலம் அதை நமது கட்டுப்பாட்டுக்குள் நாம் எப்படி விரும்புகின்றோமோ அப்படி அதை எண்ணங்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு மிஷினரியாக நாம் அதை உருவாக்கி கொள்ள முடியும். ஆக அதற்றை எப்படி நாம் செயலாக்க செய்ய வேண்டும் என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. அது நமது தீர்மானமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் மனது, புத்தி மற்றும் சம்ஸ்காரம் என்று கூறப்படுகின்ற மூன்றினுடைய ஒரு இணைப்பு தான் மனது இணைந்த இந்த உயிர் அல்லது ஆத்மா என்று நாம் கூறுகின்றோம்.
நல்லது பிரதர். மனது என்பது ஒரு குதிரையோ அல்லது குரங்கோ இல்லை, அது ஒரு அழகான குழந்தை என்று மிக அருமையான விளக்கத்தை தந்தீர்கள். மனம் எவ்வாறு செயலாற்றுகிறது என்பதை பற்றி விளக்கி கூற முடியுமா?
இந்த மனது எப்படி செயலாக்கின்றது என்றால், இதை ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையில் கூட நான் கூற முடியும். அதாவது டீம் என்று. அதாவது டீம் என்ற வார்த்தையானது நான்கு எழுத்துக்களை கொண்டது.
T E A M. அதாவது நாம் புரிந்து கொள்வதற்கு எப்பொழுது நினைவில் வைத்துக் கொள்வதற்காக இந்த வார்த்தையை நான் உங்களிடம் உபயோகிக்கின்றேன். அதில் டி என்றால் தாட்ஸ், அதாவது எண்ணங்கள். எண்ணங்களை எழச் செய்வது இந்த மனமாகும். ஒரு ஒரு நிமிடம் எதையுமே நாம் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று முயன்று பாருங்களேன், உங்களால் நிச்சயமாக முடியாது.
முடியாது.
காரணம், நமது எண்ண ஓட்டங்களின் மூலமாகத்தான் நம்ம உயிர் பெறச் செய்து இருக்கின்றது இந்த உயிரானது. ஆக இந்த எண்ணங்களை நாம் தாட்ஸ் என்று கூறுகின்றோம். இரண்டாவது இ என்றால் எமோஷன்ஸ், உணர்வுகள். நாம் உணர்வுகளின் ஒரு பிழப்புறமாகத்தான் இருக்கின்றோம். எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா என்றால் அதுவும் முடியாது. ஒன்று அமைதி இல்லாமல் இருப்பீர்கள் அல்லது அமைதியாக இருப்பீர்கள். ஒன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் அல்லது மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பீர்கள். ஒன்று கோபமாக இருப்பீர்கள் அல்லது கோபம் இல்லாமல் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒன்று நேர்மறையான அல்லது எதிர்மறையான ஏதாவது ஒன்று உணர்வில் தான் எப்பொழுது நாம் இருக்கின்றோம். இந்த உணர்வுக்கு காரணமாக இருப்பது என்னவென்று பார்த்தால் நமது எண்ண ஓட்டங்களே. நமது எண்ண ஓட்டங்கள் நேர்மறையாக இருந்தால் உணர்வுகள் கூட நேர்மறையாக இருக்கும். உதாரணமாக அன்பு சார்ந்த எண்ணங்களை நாம் வெளிப்படுத்தினால் அன்பை நாம் அனுபவம் செய்ய முடியும். அந்த உணர்விலே நாம் திளைக்க முடியும். நாம் கோபம் சார்ந்த எண்ணங்களை உருவாக்கும் பொழுது நாம் கோபப்படுகின்றோம். அந்த கோப உணர்விலே நாம் இருக்கின்றோம். ஆக இந்த உணர்வுக்கு ஆதாரமாக இருப்பது எண்ணங்கள். இதில் இன்னொரு அதிசயமான விஷயம் என்னவென்று பார்த்தீர்களானால், இந்த உணர்வு கூட நமது எண்ணத்தை எழுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. எப்படி என்றால், இப்பொழுது நான் கோபமாக இருந்தால் அந்த கோப உணர்வானது கோபம் சம்பந்தப்பட்ட எண்ணங்களையே என்னுள் எழுப்புகின்றது. நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தால் மகிழ்ச்சி சார்ந்த எண்ணங்களையே நான் என்னுள் இருந்து எழுப்புகின்றேன். நான் இப்பொழுது ஒரு எதிர்மறையான உணர்வில் இருக்கின்றேன் என்றால், ஒரு வெறுப்பாகவோ பழிவாங்கும் உணர்வாகவோ நான் இருக்கின்றேன் என்றால் அதற்கேற்ப என்னுடைய மனதில் நான் எண்ணங்களை எழுப்புகின்றேன். ஆக எண்ணங்கள் மூலமாக உணர்வுகளை கொள்ளுகின்றோம், உணர்வின் மூலமாகவும் எண்ணங்களை எழுப்புகின்றோம். இது ஒன்றை ஒன்று சார்ந்ததாக இருக்கின்றது. சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் மனிதர்கள் எப்பொழுதும் அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப எண்ணங்களை எழுப்புபவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் யார் ஒருவர் மனதை பற்றியும் எண்ணங்களை பற்றியும் அறிந்தவராக இருக்கின்றாரோ, இதனுடைய செயலாற்றும் தன்மையை நன்றாக புரிந்து கொண்டு இருக்கின்றாரோ, அவர் அதற்கேற்ப எண்ணங்களை எழுப்பி அதன் மூலமாக உணர்வுகளை கொண்டு வருபவராக ஆகிவிடுகின்றார். அவரைத்தான் நாம் மனதை வென்றவர்கள் என்று கூறுகின்றோம். உதாரணமாக ராஜயோக வாழ்க்கை முறையில் ராஜயோகிகள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு என தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உணர்வை, நேர்மறையான உணர்வை பெறுவதற்கான எண்ணங்களை உருவாக்குகின்ற ஒரு திறனை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவேதான் அவர்களால் எப்பொழுதும் அமைதியாக இருக்க முடிகின்றது, சுகமாக இருக்க முடிகின்றது, ஆனந்தமாக இருக்க முடிகின்றது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவோ கஷ்டம் கொடுக்கக்கூடியதாகவோ இருந்தாலும் கூட அந்த சூழலில் கூட அவர்கள் எப்பொழுதும் நேர்மறையாகவே இருப்பதற்கான ஒரே காரணம் என்னவென்றால், உணர்வின் மூலமாக எண்ணங்களை பெறுவதற்கு பதிலாக எண்ணங்களின் மூலமாக உணர்வுகளை அவர்கள் பெறுகின்றார்கள். இத்தனையும் இணைந்ததுதான் இந்த மனமும் உணர்வுகளும். அடுத்ததாக இந்த உணர்வுகளினுடைய ஆதாரத்தில் தான் நமது ஆட்டிடியூட் என்று கூறுகின்றோம். ஏ என்பது ஆட்டிடியூடை குறிக்கின்றது, அதாவது மனப்பாங்கை குறிக்கின்றது. நமது மனப்பாங்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையின் நிலையை உறுதி செய்கின்றது. உதாரணமாக, நான் என்னவாக ஆகப் போகின்றேன் என்பது எனதுடைய மனப்பாங்கின் ஆதாரத்தில் தான் இருக்கின்றது. அதைத்தான் ஆங்கிலத்தில் ஆட்டிடியூட் டிட்டர்மைன்ஸ் ஒன்ஸ் ஆல்டிடியூட் என்று கூறுகின்றார்கள். நான் இப்பொழுது இந்த நிலையிலே இருக்கின்றேன் என்றால் அதற்கு முழு காரணமும் என்னுடைய மனப்பாங்கு தான். ஆக இந்த உணர்வுகளுடைய ஆதாரத்தில் தான் மனப்பாங்கு அமைகின்றது. இந்த மனப்பாங்கு தான் ஒரு மனிதனை எப்பொழுதும் ஒரு தலை சிறந்தவனாகவோ அல்லது கீழானவோ ஆக்குவதற்கு பெரிய பங்கினை ஆற்றுகின்றது. அடுத்ததாக நான்காவதாக எம் என்பது மெமோரி. இதை தான் நாம் அசோசியேட்டட் மெமரி என்று கூட கூறுகின்றோம். ஒன்றோடு ஒன்று இணைந்து நாம் பார்க்கின்றோம், நினைவு என்று கூறுகின்றோம். ஆக நாம் நம்மை எதுவாக நினைக்கின்றோமோ அதுவாக நாம் ஆகி விடுகின்றோம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூட கூறுகின்றது. ஆகவே நாம் என்னவாக ஆகின்றோம் அது நமது எண்ணத்தினுடைய ஆதாரத்தில் தான் இருக்கின்றது. இன்னொரு விதமாக நாம் கூற வேண்டுமென்றால், அந்த குவாலிட்டி ஆஃப் தாட்ஸ், நம்மளுடைய எண்ணங்களுடைய தரம்தான் நம்மளுடைய நிலையை, அதாவது மனநிலையை மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் நிலையை கூட நிர்ணயிக்கின்றது. ஆகவேதான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மனதில் எழும் எண்ணங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மனம் என்பது எண்ணங்களாகவும், எண்ணங்கள் என்பது உணர்வுகளாகவும், உணர்வுகள் என்பது மனப்பாங்குகளாகவும், மனப்பாங்குகள் என்பது நமது நினைவாகவும் மாறுகிறது. இந்த ஓட்டத்தை நாம் தெரிந்து கொள்ளும் போதுதான் எங்கு நாம் எந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை நிர்ணயித்து அதற்கேற்ப நம்முள் ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் ஒரு அடிப்படையான கருத்தை என்ன என்றால், நான் மாறுவதின் மூலமாக உலக மாற்றம் ஏற்படுகின்றது.
ஆனால் பலர் நினைக்கின்றார்கள், நான் ஒருவன் மாறினால் எப்படி இந்த உலகம் மாற முடியும்? உலகமோ பரந்தது, விரிந்தது, பெரிந்தது. இதில் எத்தனையோ கோடி மனித ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள். அதில் நான் ஒருவன் மாறினால், என்னுடைய எண்ண ஓட்டம் மாறினால் எப்படி மாறும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு கடல் என்பது ஒரு துளியலான தண்ணீரால் நிரப்பப்பட்டதாகும். ஆக நம்முள் மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டுமென்றால் முதலில் இந்த மனது எப்படி செயலாற்றுகின்றது, எண்ணங்கள் எப்படிப்பட்டவை நமது மனதிலிருந்து எழுகின்றன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது. இதில் கேட்பதற்கு சற்று சிரமமாக கூட இருக்கும் புரிந்து கொள்வதற்கு. ஆனால் இவற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாகவும் இருக்கின்றது.
மிக அருமையாக கூறினீர்கள். அப்படி என்றால் மனம் என்றால் இந்த டீம் என்று சொல்லக்கூடிய தாட்ஸ், எமோஷன்ஸ், ஆட்டிடியூட், மெமரி இந்த நான்கும் உள்ளடக்கியது தான் மனம் என்று கூறுகிறீர்கள். இதில் பர்டிகுலராக தாட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், எண்ணங்கள்னு சொல்கிறோம். இதில் எண்ணங்களில் வகைகள் இருக்கா? அப்படி இருந்தால் அதை கூற முடியுமா?
நிச்சயமாக இதில் முக்கியமாக நான் என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால், பலவிதமான எண்ணங்கள் இருக்கின்றன. அதாவது நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், வேஸ்ட்டு தாட்ஸு, அதே மாதிரி நமக்கு நம்மளுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய பலவிதமான எண்ணங்கள், அதாவது
தேவையான எண்ணங்கள்,
தேவையற்ற எண்ணங்கள், பயன் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள், இப்படி பல வகை இருந்தாலும் கூட அதை முக்கியமாக நேர்மறையான மற்றும் எதிர்மறையான என்று இரண்டு வகையால் பிரித்து கொள்ளலாம். ஏனென்றால் ஒன்றொன்றுக்கும் அதனுடைய விளைவுகள் வெவ்வேறாக இருக்கின்றன. நாம் நம்மளுடைய மனநிலையை மனநிலையை மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கையின் தரத்தை கூட நிர்ணயித்துக் கொள்வது நம்மளுடைய எண்ணங்களுடைய வகைகளை பொறுத்தே. ஆகவே என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது என்பதை கண்டுகொண்டு அதை மாற்றுவதற்கான முயற்சியில் நான் ஈடுபட வேண்டும்.
மிக விரிவாக கூறினீர்கள். அதேபோல் எமோஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய உணர்வுகளிலும் வகைகள் இருக்கிறதா?
நிச்சயமாக. ஏனென்றால் மனிதனுடைய உணர்வுகள் தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய தரத்தில் முக்கியமான பங்கு வகிக்கின்றது. இதையும் நான் இரண்டு முக்கியமான விஷயமாக கூறுகின்றேன். ஒன்று நேர்மறையான உணர்வுகள், இரண்டாவது எதிர்மறையான உணர்வுகள். நேர்மறையான உணர்வுகள் என்பது நமது குணங்களை குறிக்கின்றது. நான் அமைதியாக இருக்கின்றேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், நான் ஆனந்தமாக இருக்கின்றேன், நான் திருப்தியாக இருக்கின்றேன். இவை அனைத்துமே நேர்மறையான உணர்வுகள். இந்த உணர்வுகளை நாம் ஏன் விரும்புகின்றோம்? நாம் கோவப்பட்டாலும் கூட எவ்வளோ நேரம் கோவப்பட முடியும் என்று நினைக்கின்றீர்கள்?
கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிடங்கள்
பத்து நிமிடங்கள் ரொம்ப அதிகம்.
அதிகம். ஆமாம்,
ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்தான் அவங்க கோவப்படுறாங்க.
ம்
ஆனால் அதனுடைய விளைவுகள் ரொம்ப நேரம் இருக்குது.
இருக்கும். ம்
சில பேருக்கு ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு பல மணி நேரங்கள் இருக்கும், சில பேருக்கு ஒரு நாள் முழுக்க கூட இருக்கும், சில பேருக்கு ஒரு வருஷம் கூட இருக்கும், சில பேருக்கு பல வருஷங்கள் கூட இருக்கும்.
ஆனால் அது என்னுடைய விளைவுகள் அதிகமாக இருக்குமே தவிர அந்த உணர்வுகள் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து அதே மனிதன் நினைக்கின்றான், பேசாமல் நம்ம கோவப்படாமல் இருந்திருக்கலாமோ, நாம் அந்த மாதிரி சத்தம் போடாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா இயற்கையாகவே அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் ஒரு அமைதி சுரூபமான ஆத்மா என்று நினைக்கின்றார். இதுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்லணும்னா, நமக்கு ஏன் தாகம் எடுக்கின்றது?
உடம்பு.
ஏனென்றால் நமது உடலே எழுபத்தாறு சதவீதம் தண்ணீரால் ஆக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது இந்த தண்ணீரிலே ஒரு குறைவு ஏற்படுகின்றதோ அப்பொழுது நமக்கு தண்ணீர் தேவையாக இருக்கின்றது. அதே போன்றுதான் நான் அமைதியாக இருக்க வேண்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் திருப்தியாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு உயிர்க்குள்ளும் ஒரு துடிப்பு இருக்கின்றது, விருப்பம் இருக்கின்றது, ஆசை இருக்கின்றது. அதனுடைய காரணம் என்றால் அந்த உயிர் என்பதே உணர்வுகளால், அதாவது குணங்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் முக்கியமான விஷயமாகும்.
நல்லது. மனப்பாங்கிலும் இதே மாதிரி வகைகள் இருக்கிறதா? எண்ணங்களில் வகைகளை கூறினீர்கள், உணர்வுகளின் வகைகளை கூறினீர்கள், அதேபோல் ஆட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய மனப்பாங்குகளிலும் வகைகள் இருக்கிறதா? அந்த வகைகள் என்னென்ன?
ஆ நிச்சயமாக. அதாவது இந்த மனப்பாங்குகளிலேயும் பல விதங்கள் இருக்கின்றன. ஒன்று நேர்மறையான மனப்பாங்கு, இரண்டாவது எதிர்மறையான மனப்பாங்கு, மூன்றாவது ஒத்தி போடும் மனப்பாங்கு. ஏனென்றால் நாம் எந்த காரியத்தை செய்யணுமோ உடனேயே அப்பொழுதே செய்து விட்டோமானால் அது நமக்கு பலனை அளிக்கின்றது. ஆனாலும் கூட சில அசௌகரியங்கள் காரணமாக அல்லது சில நமது மனதின் பலகீனங்கள் காரணமாக பல முறை நாம் செயல்களை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இப்படி நாம் தள்ளி போடுகின்ற ஒரு மனப்பாங்கு தான், ஒத்தி போடுகின்ற மனப்பாங்கு தான் நமக்கு பலவிதமான பிரச்சனைகளை நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த ஆட்டிடியூடை நாம் எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் அல்லது எப்படிப்பட்ட ஆட்டிடியூடை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்கும் நம்மால் முயற்சியை செய்ய முடியும், நம்மால் அவற்றை மாற்றிக்கொள்ளவும் முடியும். இந்த ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்றால் அது எப்பொழுது நடைமுறை சாத்தியம் என்றால் முதலில் நாம் உள்நோக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே வெளிநோக்கு முகமுடையவர்களாக இருந்தால் இவற்றில் எதையுமே நாம் செய்ய முடியாது. உள்நோக்கு முகம் என்ற குணம் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. எப்பொழுது நாம் உள்நோக்கு முகமாக ஆகின்றோமோ அப்பொழுதுதான் என்னுடைய மனதின் செயல்பாட்டை நான் கண்டுகொள்ள முடிகின்றது. என்னுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றன, என்னுடைய உணர்வுகள் எப்படியாக இருக்கின்றன, என்னுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கின்றது, என்னுடைய நினைவு ஓட்டம், அது கான்சியஸ்னஸ் என்று கூட நாம் கூறலாம். இன்னொரு வேர்டில் சொன்னோன்னா அந்த கான்சியஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறது கூட நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இதில் இன்னொரு அதிசயமான விஷயம் என்னென்னா, ராஜயோகம் என்ற தியான முறையை பயில்பவர்கள் வெறுமனே நான் என்னுடைய உணர்வுகளை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாமல் எப்படிப்பட்ட உணர்வுகளை நான் பெற வேண்டும் என்ற தீர்மானித்து அதற்கென்று உணர்வுகளை அவர்கள் பெற்றுவிடுகின்றார்கள். ஆகவேதான் அவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக அமைந்து விடுகின்றது.
ஆகவே இந்த ஒவ்வொன்றிலும் உள்ள வேறுபாடுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாகின்றது.
பிரதர், மிக அருமையாக மனம் என்றால் என்ன, மனம் எவ்வாறு செயல்படுகிறது, எண்ணங்களின் வகைகள் என்ன, உணர்வுகளில் எத்தனை வகைகள் இருக்குது, அதே மாதிரி மனப்பாங்கு எத்தனை வகைகள் என்பதையெல்லாம் மிக விரிவாகவும் ஆழமாகவும் எடுத்துரைத்தீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இங்கு வந்தமைக்கு நன்றி. ஓம் சாந்தி.
நன்றி. ஓம் சாந்தி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில் மனம் என்பது ஒரு குரங்கோ அல்லது குதிரையோ அல்ல, மனம் என்பது ஒரு குழந்தை என்பதை தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, மனதை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொண்டோம். மனம் என்பது ஒரு டீமாக செயல்படுகிறது. அதாவது எண்ணங்கள், உணர்வுகள், மனப்பாங்கு மற்றும் நினைவாற்றல், இந்த நான்கின் உள்ளடக்கமே மனம் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.